உறவுகளே, இந்த தம்பி வந்து என்ன செஞ்சிட்ருக்காருன்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம சாப்பிட்டுட்டு கை கழுவுற ஹோட்டலில் தெருக்கடையில் வந்து கை கழுவுற தண்ணி வச்சுருப்பாங்கல்ல, அந்த தண்ணியை குடிக்கிறதுக்காக பாட்டிலில் நிரப்பிட்டு இருக்காரு. இது என்ன எவ்வளோ பெரிய கொடுமை நினச்சி பாருங்க. நம்ம ஒரு சாதாரண ஒரு தண்ணி ப குடத்துல தண்ணி இருந்தால் கூட, கொஞ்சம் கலங்கி இருந்தால் கூட அதை குடிக்க யோசிப்போம். அதுவும் அந்த கை கழுவுற தண்ணியில் அவர் குடிக்காருன்னா, அந்த எச்சி போடுற அந்த அந்த நபர் வந்து எச்சி போடுறாரு. அந்த நேரத்தில் அவர் குடிக்கிறதுக்கு தண்ணி எடுக்காருன்னா இது எவ்வளோ பெரிய கொடுமை. இந்த நிலையை நம்ம மாற்ற வேண்டாமா? இதுக்கு நம்ம என்ன என்ன முயற்சி எடுக்க போகிறோம்? நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை தானே. நம்ம டெய்லி இந்த மாதிரி மனிதர்கள் டெய்லி கடந்து போயிட்டு இருக்கோம். இதுக்கு ஏதாவது உதவி செய்ய நம்ம முயற்சிப்போம். இந்த நபர்களை உறவுல உறவுகள்கிட்ட சேர்ப்போம், இல்லது காப்பகத்தை உரிய காப்பகத்தில் சேர்க்க முயற்சிப்போம். நன்றி, வணக்கம்.